This Video Sponsored by Eduquest.
The struggle to find courses that truly speak your language, it's finally over. Welcome to Eduquest, where learning is made just for you. At Eduquest, we bring you a wide range of online courses, from career building programs to skill boosting masterclasses, all in your regional language. Because we believe language should never be a barrier to success. Our courses are tailor made after understanding what today's learners really need. So why wait? Start learning the smarter, simpler way only with Eduquest. Visit eduquest.courses and explore your next course today. And hey, don't miss out on our exciting offers and promotions.
Friends, வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, வேர்க்கடலை செடி. இந்த வேர்க்கடலை செடி அநேக பேர் நம்ம பார்த்துருப்போம். இதுதான் வேர்க்கடலை செடி. இது ஒரு தனித்துவமான தாவரமாகும். ஏனென்றால் அதனுடைய வேர்க்கடலை அதனுடைய மூட்டு பகுதியில் தான் காய்க்கும். இது காய்ப்பதற்கு, விவசாயம் செய்வதற்கு தேவையான தண்ணீர் தேவை. எல்லோ கலரில் பூ பூக்கும். ஆனால் அதனுடைய காய் மூட்டு பகுதியில் தான் காணப்படும். அதற்கு தேவையான அளவு தண்ணீர், உரங்கள் போட்டால் 4லிருந்து 5 மாதங்களுக்குள் நாம் அறுவடை செய்து விடலாம் இந்த வேர்க்கடலை. இந்த வேர்க்கடலை விளைச்சல் மகசூல் அதிகமாக இருப்பதற்கு களிமண் கலந்த மணல் பகுதியாக இருந்தால் நல்ல விளைச்சல் அதிகமாக இருக்கும். நம்ம என்ன பார்த்துருக்கோம், நல்லா தண்ணீர் பாய்த்து செழிப்பாக இருக்கிறது. இதை எப்படி விவசாயம் பண்ணுறாங்கன்னா, இதனுடைய வேர்க்கடலையை தான் நன்றாக காய வைத்து அதை தான் மறுபடி விவசாயம் செய்கிறாங்க. இதுலேருந்து நமக்கு என்னெல்லாம் கிடைக்கிறதுன்னு பார்ப்போம். கடலை எண்ணெய். இந்த கடலையை நன்றாக காய வைத்து கடலை எண்ணெய் இதிலேருந்து தான் நமக்கு கிடைக்கிறது. அந்த கடலையை நாம் உணவுக்கு பயன்படுத்துகிறோம்.
அதுபோக அதனுடைய மேல் பகுதி, அதனுடைய இலை பகுதிகள்லாம் ஆடு மாடுகளுக்கு உணவாக அளிக்கப்படுகிறது. அதனால் இதில் வந்து நமக்கு எதுவுமே வேஸ்ட்டு கிடையாது. அதனால் அநேக தோட்டங்களிலும் வயல்களிலும் அநேக இடங்களில் இந்த வேர்க்கடலை மிக எளிதாக விவசாயம் செய்கின்றார்கள். நாளில் நம்ம விவசாயம் செய்து 4லிருந்து 5 மாதத்துக்குள்ளே நம்ம அந்த கடலையை அறுவடை செய்து கொள்ளலாம். அதை பறித்து நன்றாக காய வைத்து அதிலிருந்து கடலை எடுக்கப்படுகிறது. ஒரு குறுகிய இடத்துலையே வந்து நல்ல விவசாயம் நம்ம பண்ணிக்கலாம். வீடியோ முழுமையாக பாருங்கள். Okay friends.